தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற கோவில் விழாக்களில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். திருச்சி மாவட்டம் அரசங்குடியில் உள்ள தில்லைக்காளியம்மன் செங்கிலியாண்டவர் கோவிலில் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு பூசைகளுக்கு பின் பக்தர்கள் புடைசூழ கோவில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதேபோல் அரியலூரில் உள்ள மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். மேளதாளங்கள் முழங்க கோவில் கலசத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு செய்யப்பட்டது. இதனிடையே பெரம்பலூர் அருகே உள்ள வெங்கலம் கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் 13 ஆண்டுகளுக்கு பிறகு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சென்ன சமுத்திரத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு வேள்விகளுக்கு பின் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊர்வலமாக எடுத்து சென்று கோபுர கலசத்தில் ஊற்றி குடமுழுக்கு செய்தனர். இதனிடையே வாலாஜாவில் உள்ள கங்கையம்மன் கோவில் வைகாசி திருவிழா நிறைவு நாளையொட்டி மனித எலும்புகளை வைத்து கண்ணேறு கழிக்கும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முகத்தில் திருநீறு பூசி காட்டேரி உருவம் பூண்ட நபருடன் ஊர் முழுவதும் சுற்றி வந்து அம்மனை வழிபட்டனர்.